ஜெர்மனியில் அடுத்த ஆண்டின் ஜூலை மாதம் முதல் விமான செலவு குறையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பயணியும் ஒரு ஜெர்மனிய விமான நிலையத்திலிருந்து பறக்கும் போது செலுத்தும் விமான வரியை குறைக்க ஜெர்மன் அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. பொருளாதாரத்திற்கு உதவவும் வரி அதிகமாக இருந்தனால் விமானங்களை குறைத்து ரியானேர் போன்ற குறைந்த விலைக்கு பயணங்களை வழங்கும் விமான நிறுவனங்களை மீண்டும் கொண்டு வரவும் இந்த திட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வர சான்சலர் பிரெட்ரிக் மர்ஸ் விரும்புகின்றார். குறித்த வரி இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு உயர்த்தப்பட்டது. விமான நிறுவனங்கள் இந்த கூடுதல் வரியை டிக்கெட் விலையில் சேர்த்ததால் பயணிகள் அதிக கட்டணம் செலுத்தினர். இதனை அடுத்து கோபமடைந்த ரியானேர் மற்றும் பிற குறைந்த விலை ஜெர்மன் நிறுவனங்கள் இதனை அடுத்து கோபமடைந்த ரியானேர் மற்றும் பிற குறைந்த விலையான விமான நிறுவனங்கள் ஜெர்மனியில் பல வழித்தடங்களை குறைத்தன. இந்நிலையில் அடுத்த ஆண்டு ஜூலை முதலாம் தேதி முதல் அரசாங்கம் மீண்டும் வரியை குறைக்க உள்ளது. இதனால் அரசாங்கம் சுமார் முன்னூற்று ஐம்பது மில்லியன் யூரோக்களை வருவாயில் இழக்க நேரிடும். இருப்பினும் வரி குறைவதால் விமான நிறுவனங்கள் தங்களது விலைகளை குறைக்க வேண்டிய கட்டாயமில்லை. விமான டிக்கெட்டுகளின் விலை உண்மையிலேயே குறையுமா என்பது அடுத்த ஆண்டுக்குள் பயணிகளுக்கு தெரியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.